நான் உங்களை என்னவோ நினைச்சேன், நீங்க தைரியசாலிங்கிறது நேத்து தான் தெரிஞ்சது.
நாட்டுல எவ்வளவோ மாறுதல் ஏற்பட்டிருக்கு. ஆனா உன் மாமன மாதிரி ஒரு சிலர் இருக்கிற இடத்துல கண்மூடித்தனமான பழக்க வழக்கங்கள் இன்னும் அப்படியே இருந்துகிட்டு இருக்கு. துணிச்சலை எடுத்து போராடினாதான் இதையெல்லாம் மாத்தி அமைக்க முடியும். தீண்டாம அடியோட ஒளிஞ்சிருச்சுன்னு நினைச்சேன். ஆனா நம்ம ஊர் நிலைமையை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சிட்டேன்.
எனக்கு இதை பத்தி எல்லாம் ஒண்ணும் தெரியாது.
இத பாரு, கோயில்ல கூட உயர்ந்தவங்க தாழ்ந்தவங்க பாகுபாடு.
ஐயோ, வேற ஏதாவது பேசுவோமே.
ஆஹ் பேசுவோமே.
எங்க மாமா கூட விரோதம் வச்சுக்காதீங்க.
அப்ப உன்னை மறந்துருன்னு சொல்ற.
முத்து,
உம் நாம பழகிறது உன் மாமனுக்கு தெரிஞ்சா என்ன நடக்கும்?
நான் அதை பத்தி கவலைப்படல.
எப்படி?
இந்த ஊர்ல இருக்க முடியாது, எங்கேயாவது போயிடலாம்.
அது தப்புமா?
அப்படியா? நான் என்ன செய்வேன் தெரியுமா?
என்ன செய்வ?
நான் உங்களையும் எடுத்துட்டு ஓடி போயிடுவேன்.
ஓ, நீ செஞ்சாலும் செய்வ.
பூர்ணி, என்னம்மா சொல்ற?
அடுத்தவங்களுக்கு சொந்தமான பொருள் மீது ஆசைப்படுறது தப்பு இல்லையா?
எனக்கு புரியுது, ஆனா நீ ஏமாந்துட்ட. இது சரியான்னு நானே முத்துவ கேட்கிறேன்.
இல்லண்ணே, அவர் மேல எந்த தப்பும் இல்ல. நானா அப்படி ஒரு ஆசையை வளர்த்துக்கிட்டேன்.
அதுக்கு நானும் ஒரு காரணம். படிச்சவன் என் தங்கச்சிக்கு புருஷனா வரணும்னு நான் ஆசைப்பட்டேன்.
அண்ணே, நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன்.
என்னம்மா?
முன்ன நீ சொன்ன பட்டணத்து மாப்பிள்ளைய கட்டிக்கிறேன்.
பூர்ணி,
ஆமாண்ணே, நல்ல யோசனை செஞ்சுதான் சொல்றேன்.
டேய், நல்லா முடிச்சு போடுற.
நான் முடிச்சு போட்டா அவுக்க முடியாது, அத்து தான் எடுக்கணும்.
முடிச்சு போடலாம் பலே ஆளுப்பா. வாயத்திறக்காத ஊரே உள்ள போடும் போடுறது. மூடா கட்டா.
ஆமா, சமையல்காரன் வந்தாச்சா?
சமயக்காரன் வாத்தியக்காரன் எல்லாருமே வந்தாச்சு. மாப்பிள்ளை தான் இன்னும் வரல, அவங்களும் வர்ற நேரமாச்சு. முத்து, நம்ம சனத்திலேயே பத்திரிக்கை அடிச்சு கல்யாணம் நடத்துற முதல் ஆளு நான் தான். இத வேற யாருமே செய்யல.
டேய், நல்லா கட்டு, இல்லாட்டி கீழே இறங்கு, நான் கட்டுறேன்.
ஏம்பா இந்த வேலையில நீ ஏப்பா செய்யற?
செஞ்சா என்ன? இது எங்க வீட்டு கல்யாணம்.
முத்து, உன் கல்யாணத்துக்கு இதை விட பெரிய பத்திரிக்கை அடிக்கணும். பத்திரிக்கை செலவு என்னோட தான், இது நீ ஒத்துக்குத்தான் வேணும்.
அதுக்கு என்ன, செஞ்சுட்டா போச்சு. ஆ, சொந்தக்காரங்களா வராங்க, நான் போய் கவனிச்சுட்டு வரேன்.
இங்க பாரு, சொந்தக்காரனா பார்த்து உள்ள அனுப்புப்பா. ஊர்ல இருக்கிற பையன் உள்ள நுழைஞ்சிருவான். அரிசி விக்கிற வேலைக்கு என்னால தாங்க முடியாதுப்பா. வாங்க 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 வாங்க, இப்படி உட்காருங்க. உட்காருங்க, வாங்க வாங்க, உள்ள வாங்கம்மா, இப்படி உட்காருங்க, இருங்க உட்காருங்க. எல்லாரும் பஸ்ல தானே வந்தீங்க? ஆமா. எல்லாருக்கும் பஸ்ல இடம் வசதியா கிடைச்சுதா? சமையல்காரனுக்கு ஏற்பாடு பண்ணிட்டேன். இருநூத்தி ஐம்பது ரூபா. எதுக்கு? வாத்தியம் வாசிக்கிறவங்களுக்கு. நம்ம சனத்திலேயே பத்திரிக்கை அடிச்சு கல்யாணம் நடத்துற போதும் ஆளு நான் தான்.
வாங்க.
வாங்க, வணக்கம்.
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 என்ன அப்படி பாக்குறீங்க? நமக்கு சொந்தம் தான். பேரு முத்து, படிப்பு பிஏ. நம்ம சனத்திலேயே முத முத பிஏ படிச்ச முத ஆளு இவர் தான்.
சமையல் ஆயிடுச்சுண்ணா.
சமையல் ஆயிடுச்சா? எல்லாரும் சாப்பிட வேண்டியதுதான். நம்ம சனத்திலேயே சமையல்காரரை வச்சு சமையல் பண்ண முத ஆளு நான் தான். பேசிட்டு இருக்க, வந்துடுறேன். அத்தை, அத்தை, எங்க பூர்ணி?
தண்ணிக்கு போயிருக்கு.
கல்யாண பொண்ணு எதுக்கு தண்ணி கிளப்புறீங்க? நீங்க யாராவது ஒருத்தர் போயிடக்கூடாதா? என்னத்த நீங்க
டேய், பசிக்குது இல்ல, போய் சாப்பிடு.
கோடையை மறந்துட்டேன்.
எனக்கு தெரியாத?
எங்க தண்ணிக்கு போன பொண்ணு என்ன காணோம்? பூரணி, எங்கம்மா குடத்தை காணோம்? ஏம்மா ஒரு மாதிரியா இருக்க? சொல்லுமா.
அண்ணா, நான் தண்ணிக்கு போனேன்னா மைனரோட ஆளு என்ன தோப்பு பங்களாவுக்கு தூக்கிட்டு போய் மைனர் என்ன மைனர் என்ன.
அழாதம்மா, இப்ப என்ன நடந்துச்சு? ஒண்ணு நடக்கலம்மா, ஒண்ணு நடக்கல. ஆனா ஒண்ணு, இதை யாருக்கிட்ட சொல்லிடாத. சரி வா, வாமா வா.
பையன் என்ன வேலை பாக்குறான்?
பெரிய கம்மில்ல வாட்ச்மேன் உத்தியோகம் பாக்குறாரு.
வாட்ச்மேனா? பெரிய வேலைதான்.
ஆமா,
டேய் எந்திரா, நம்ம வீட்டு ஆளுங்களை புறப்படுங்கம்மா, வாங்க.
ஐயா, இப்ப எங்க போறீங்க? என்ன நடந்து போச்சு?
என்ன நடந்ததா? அத வர்றாரு, அவரை கேளு.
ஏன் எதுக்காக கோவிச்சுக்கிறீங்க?
ஒண்ணும் தெரியாத மாதிரி கேக்குறிய. கெட்டு போன பொண்ணை என் மகன் தலையில கட்ட பாக்குறீங்களே, நாங்க ஒண்ணு ஏமாளிங்கல்ல. வாங்க போலாம்.
இல்ல, இது யாரோ வேணும்னு சொல்லிருக்காங்க. என் தங்கச்சி ஒண்ணும் தப்பு பண்ணல. சொன்னா கேளுங்க ஐயா.
புறப்படுங்க.
ஐயா, ஐயா, போகாதீங்க ஐயா. ஐயா, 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 அம்மா, அம்மா, போகாதீங்கம்மா.
ஐயா போகாதீங்க ஐயா.
யாரை ஏமாத்த பாக்குறாங்க? நடங்க நடங்க.
முத்து, முத்து, என் நிலைமைய பாத்தியா? என் தங்கச்சி கல்யாணத்தை கண்ணார பாக்கணும்னு நினைச்சேன். ஆனா இப்போ முத்து.
பெரியண்ண, இப்படியே பேசாம உட்கார்ந்துகிட்டு இருந்தோம்னா எப்படி? எப்படியாவது இந்த கல்யாணம் நடந்தே ஆகணும்.
நம்ம பசங்கள எவனையாவது ஒருத்தரை பார்த்து கட்டி வச்சிட வேண்டியதா?
சுலபமா சொல்லிட்டீங்க. இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறம் யார் கட்டிக்குவா?
முத்து,
பூரணிய நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
வேலு, வேலு, நடந்தது
எல்லாமே எனக்கு தெரியும். பூரணி மனசார எந்த தப்பும் செய்யல. வேலு,
வேலுவே சம்மதிச்சாச்சு. உங்களுக்கு சம்மதம் தானே?
அப்புறம் என்ன பெரிய என்ன ஆக வேண்டியதை கவனிப்போம்.
ஆமா ஆமா, கவனிக்க வேண்டியதுதான்.
மிலிட்டரி என்ன உங்க மொட்டத்தனத்தெல்லாம் பூரணி அக்கா கிட்ட காட்டாதீங்க, சின்ன பொண்ணு.
என்னடா சின்ன பிள்ளை, பெரிய பேச்சு எல்லாம் பேசுறாங்களா? இவனா சின்ன பையன்?
யாரா சொன்னது? எனக்கு அதுக்கு எந்த வித சம்பந்தம் கிடையாது.
இப்படி ஒரே வார்த்தையில பதில் சொல்லிட்டா செஞ்ச தப்பு இல்லைன்னு ஆகாது.
வயசு கோளாறு என்ன தப்பு பண்ணிச்சோ?
ஏதாவது எக்கச்சக்கமா நடந்திருக்கும்.
வெளியில தெரிஞ்சா வெக்கக்கேடு, தற்கொலை பண்ணிக்கிட்டா வீணா பழிய போறது எந்த விதத்துல நியாயம்?
இல்ல இல்ல, என் தங்கச்சியை என்கிட்ட சொன்னா தண்ணிக்கு போனவன உங்க ஆளுங்க தூக்கிட்டு வந்து அவளோட சாவுக்கே நீங்க தான் காரணம்.
முத்து, நீ ஆரம்பத்துல இருந்து என்கிட்ட மோதிக்கிட்டு இருக்க. யாரோ செஞ்ச தப்புக்கு நீ ஏன் மேல பழிய போடுற? இது நல்லதுக்கு இல்ல.
பாதிக்கப்பட்ட நாங்க நியாயம் கேட்கிறோம், அமைதியா பதில் சொல்றதா முறை.
பையன் நம்மளை பார்த்து கேள்வி கேட்கிறான்,
அதுக்கு நாம பதில் சொல்லணுமா?
நாங்க மேல்குடி மக்கள், நீ சாதாரண சேரியில பிறந்த பையன். எங்களை எதிர்த்து பேசுற அளவுக்கு உனக்கு துணிச்சல் வந்துருச்சா?
என்னது தீண்டத்தகாதவங்களா? என் தங்கச்சியை தொடும்போது உனக்கு அந்த நினைப்பு எங்க போச்சு? சும்மா மிரட்டாதீங்க.
மாறி பொறுமையாரு. ஏய் மைனர, என் உடம்புல ஓடுற ரத்தம் தான் உன் உடம்புல ஓடுது.
கை நீட்டியா பேசுற?
சுமாரியா?
உன் உடம்புல ஓடுற ரத்தம் சிகப்பு, என் உடம்புல ஓடுற ரத்தம் சிகப்பு.
நீ போட்டுருக்க சட்டையும் சிகப்பு தான்.
இது எங்களுக்கு தெரியாதா?
புரியும்படி சொல்றேன்.
நல்ல நேரத்துல வந்தீங்க பாத்தீங்களா? கூட்டத்தை சேர்த்துக்கிட்டு தகராறு பண்ண வந்திருக்கோம்.
நீங்க முன்கூட்டியே ரிப்போர்ட் கொடுத்தது நல்லதா போச்சு. நடக்க ஸ்டேஷனுக்கு.
சார், நாங்க நியாயம் கேட்க தான் வந்தோம், தகராறு பண்ண வரல.
எதுவா இருந்தா ஸ்டேஷன்ல வந்து பேசலாம், வாங்க.
போடா, முறைக்கிறான் முறைக்கிறான். போடா பெரிய ஆள், இவங்க மேல நம்ம ஆள்லாம் பார்த்துரு.
இப்படியே ஆளுக்கு ஒரு அபிப்பிராயம் வளவளன்னு போய்கிட்டு இருந்தா எப்படி? ஏயா சிங்காரம், இப்படியே உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்தோம்னா எப்படி? இதுக்கு ஒரு முடிவு எடுத்து ஆகணுமா இல்லையா?
ஆமா,
வாங்க நேரடியா போய் கேட்போம்.
என்னங்க அவளை போய் கேக்குறதுன்னா எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க.
பயந்தா போய் போயில. முதல்ல நீ வர்ற வாடா.
யோ மணியக்கார ஆடிய
ஆடுறேன் ஆடுறேன்.
ஆ, பதவி போயிடுச்சு, பந்தா மட்டும் போகல.
கூட்டமா வரானுங்க.
என்னடா
கூட்டணியா சேர்ந்து வந்திருக்கீங்க?
ஒண்ணும் இல்லைங்க, எங்க ஆட்களை விட்டுட்ட சொல்லிட்டீங்கன்னா.
ஆமாங்க.
ஓ, நியாயம் கேட்க வந்திருக்கீங்களா?
ஐயோ அப்படி இல்லைங்க, தயவு செஞ்சு அவங்கள விட்டு சொல்லிட்டீங்கன்னா.
முடியாது, அது மட்டும் முடியாது.
முதலாளி.
அப்போ உன் மகன் தலைமை தாங்கி வந்தா, இப்ப நீ தலைமை தாங்கி வரியா?
எங்க முன்னாடி நிமிந்து நிக்க மாட்டீங்க, இப்ப கை நீட்டி பேசுற அளவுக்கு தைரியம் வந்துருச்சு.
வெளிய போங்கடா கூலிக்கார நாய்களா.
நாங்க நாய் தான், ஆனா முதலாளிங்க எல்லாம் கொஞ்சம் பெருந்தன்மையா நடந்துக்கிட்டா நல்லா இருக்கும்.
இல்லைன்னா
நடக்கிறதே வேற. வாங்கப்பா போலாம்.
ஆமையா ஊமையா அடங்கி கிடந்த பசங்க இப்ப கேள்வி கேட்க ஆரம்பிச்சாங்க.
இப்படியே வளர விடக்கூடாது.
மைனர்,
என்ன இருந்தாலும் நீங்க அப்படி பேசிருக்க கூடாதுங்க.
ஏய், உன்னை இது வரைக்கும் பயந்தாங்குள்ள பையன்னு தான் நினைச்சேன். சுத்த வேலை கட்ட பயலாம இருக்க. ஏன்டா அவங்க நம்மளை மதிக்க வேணாம், நாம ஏன்டா அவங்கள மதிக்கணும்?
அவங்க நம்ம கிட்ட தகராறுக்கு வந்துட்டாங்கன்னா
வரட்டுமே, என்னைக்கு இருந்தாலும் சாக போறவன் தானடா நாம.
என்ன இருந்தாலும் சரி, ரெண்டுல ஒண்ணு வேண்டியது.
அந்த உயிர் இப்பவே போட்டு மைனரோட ஆட்கள் மாதிரி தெரியுது. வாங்க, ரெண்டுல ஒண்ண பாத்துருவோம். வெள்ளச்சாமி, இருக்கிற தனிக்கம்பெல்லாம் கொண்டு வராங்க.
அவங்க எல்லாரும் தகராறுக்கு தயாரா இருக்காங்க போல இருக்கு.
பார்த்தா அப்படித்தான் தெரியுது.
இவங்களை இப்படியே விட்டு வைக்க கூடாது.
அவங்க துப்பாக்கி வச்சிருக்காங்க. எல்லாரும் கலைஞ்சு வீட்டுக்குள்ள போங்க. போங்க. நம்ம ஆளுக்கு அவங்ககிட்ட நியாயம் கேட்க போனாங்க. அதுக்காக மைனர் கூட்டம் துப்பாக்கியோட வந்தாங்க. நம்ம ஆளுக்கு பயந்து போய் வீட்டை தாழ் போட்டுக்கிட்டாங்க. கதவை திறக்க முடியாம செஞ்சு தீ வச்சுட்டாங்க.
கருத்து வேறுபாடுகளால் உருவாகும் பிரச்சனைகளை தீர்க்க வன்முறைதான் வழியா?
அதுதான் அவங்களுக்கு நல்லதுன்னு படுது. அதனாலதான் இந்த காரியத்தை செஞ்சிருக்காங்க.
சட்டங்களை மதிக்காம பெண்மணிகளை உருவாக்கும் சண்டாளர்களை நாட்டுல நடமாட விடக்கூடாது.
நீங்க எல்லாம் இருந்து இப்படி ஆயிடுச்சுங்களே.
என்ன நடந்து போச்சு? பெருசா புலம்புற.
இருந்தாலும் ஐம்பது அறுபது பேரை குழந்தை குட்டிகளோட போட்டு கொளுத்து விட்டீங்களே.
அவங்க செஞ்ச கொழுப்புக்கு கொளுத்துறது சரிதான்.
சரின்னு நீங்க சொல்லிடலாம். ஆனா சட்டம் நம்மள சும்மா விடுமா?
ஏய்யா, சட்டத்தை பத்தி நீ எங்ககிட்டே பேசுறிய? வாரண்ட பார்த்தே பயப்படாத ஆளுங்க நாங்க. எப்படி போனா உள்ள மாட்டிக்குவோம், எப்படி போனா வெளியே தப்பிச்சுக்குவோம்னு எங்களுக்கு தெரியாத?
நீங்க தப்பிச்சுக்கலாம், ஆனா எங்க நிலைமைய கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க.
எங்களை நம்பினவங்களுக்கு ஒரு ஆபத்து வந்தா அது எங்களுக்கு வந்த மாதிரி.
கைதான நம்ம ஆளுங்களை வக்கீல் ஜாமீன்ல எடுக்க போயிருக்காரு. இந்நேரம் வழியில வந்துகிட்டு இருப்பான்.